வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தேவ்மித்ரன் மேட்ரிமோனியில் எப்படி இலவசமாக ரிஜிஸ்டர் பண்ணுறது, திருமணத்துக்கு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கொடுத்து அப்படின்னு தான் பார்க்குறோம். W W dot Devmithran Devmithran matrimony dot com இந்த அட்ரஸ் ஃபுல்லாக நீங்கள் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட்குள்ளே வந்துடும். உள்ளே வந்தோன்னே நீங்கள் ஜாதகங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவங்க வந்து ஸ்க்ரோல் ஆகும். நம்ம மேட்ரிமோனியில் ஃப்ரீயாக ஃப்ரீயாகவே ரிஜிஸ்ட்ரேஷன் அண்டு ப்ரொஃபைல் பார்க்குற மாதிரி வச்சுருக்கோம். ஆண் கொடுத்தீங்கன்னா ஆண் பார்த்துக்கலாம், பெண் கொடுத்தீங்கன்னா பெண் ஃப்ரீ சர்ச்சில் கொடுத்து சர்ச் பண்ணி நமக்கு தேவையான ஜாதகங்கள் பொருந்தும் பட்சத்தில் அவங்களோட இதை எடுத்து நம்ம காண்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். இதில் நீங்கள் ரிஜிஸ்டருங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ரிஜிஸ்டர் பேஜுக்குள்ளே போயிடும். ரிஜிஸ்டர் பேஜுக்குள்ளே போயிடும். பாலினம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு ஆணா பெண்ணான்னு கொடுத்துட்டு ஜாதி என்ன ஜாதி அப்படிங்கிறத கொடுத்துட்டு இடம் உங்கள் ஊர் சொந்த ஊர், திருமண நிலையில் ஃபஸ்ட்டு மேரேஜாக டைவர்ஸா விதவையா விதவியரா அது அந்த டீட்டெயில் கொடுத்துட்டு பிறந்த தேதி நேரம் எல்லாமே கொடுத்துட்டு ஊர் எந்த ஊர்னு கொடுத்துடணும். உங்களோட குலதெய்வம் இதெல்லாம் கொடுத்துக்கணும். இதில் ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே நம்ம மெயினாக ஃபில் பண்ணணும். எஜுகேஷன் டீட்டெயில் கொடுத்துக்கணும். மாத வருமானம், எங்கே வேலை செய்கிறீங்க, அவங்க தன் த தாய் தந்தை பெயர், தாய் தாயார் பெயர், அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, சகோதர சகோதரிகள் விவரம், ராசி நட்சத்திரம். அப்புறம் நம்ம இதிலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஜாதக கட்டங்களை கொடுத்துக்கலாம். ஜாதகம் இப்போ இந்த இடத்துல ச சந்திரன் வருதுன்னா சந்திரனை கிளிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இன்னொன்று லக்னமும் இருக்குன்னா லக்னம் கிளிக் லக்னமை கிளிக் பண்ணிக்கணும். எது வந்தாலும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் தொடர்பு எண், வாட்ஸ்அப் எண், உங்களோட புகைப்படத்தை அப்லோட் பண்ணிடணும், ஃபோட்டோவை. அதுக்கப்புறம் உங்களோட ஃபுல் டீட்டெயில் அட்ரஸ் கொடுத்துடணும். கொடுத்து புதிய விவரத்தை சேர்ந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் அப்லோட் ஆயிரும். இந்த மாதிரி ஈஸியான முறையில் அப்லோட் பண்ணிக்கிங்க. இது ஃப்ரீயாக ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான், எந்த வித சார்ஜஸும் கிடையாது நம்ம மேட்ரிமோனியில்.